ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜோதிடத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் பாதகாதிபதி. ஸோ பாதகாதிபதி எப்போதெல்லாம் கெடுதலை தருவார், எப்படியெல்லாம் கெடுதலை தருவார், எது முக்கியம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இன்னொன்று, நட்சத்திர சாரத்தினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்க போறோம். சரியா? அப்போ பாதகாதிபதி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ ஜாதகத்துல ஜென்ரலான பார்வையில ஒரு ஜாதகம், இது ஒரு நல்ல ஜாதகம், சிறப்பான ஜாதகம் அப்படின்னு சொன்னோம்னா, ஆனா அங்க வேற விதமா பலன் நடந்துகிட்டு இருக்கும். அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, அப்ப அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா கண்டுபிடிச்சிடலாம். அது எப்படி எப்படியும் நடக்குது. ஒரு ஜாதகத்துல பலன் எப்படி நடக்குது? ஒரு கிரகம் நின்ற வீட்டின் அதிபதியை பொறுத்து அந்த வீட்டினுடைய பலனை கொடுக்குது. அந்த கிரகம் எந்த ஆதிபத்தியம் கொண்டு நிற்குதோ அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியத்தையும் அந்த கிரகம் அதனுடைய தசாபுத்தியில செய்யுது. அண்ட் then அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் என்ன, அதுவும் அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தியில நடக்குது. ஓகேவா? ஏதாவது நான் குழப்பறேனா? இல்ல. கிரகம் கிரகத்தினுடைய பலன் எப்படி நடக்குது? அந்த எந்த வீட்டில் அமர்ந்து நிற்குதோ அந்த வீட்டோட பலனை முதல்ல செய்து, அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் என்ன அதனுடைய பலன் தருது. அடுத்தது அந்த வீட்டின் அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியம்னு ஒண்ணு இருக்கும்ல, ஒரு ஒரு வீட்டினுடைய ஆதிபத்தியமா இரண்டு வீடு ஆதிபத்தியமான்னு இருக்குல்ல. சில கிரகத்துக்கு இரண்டு வீடுகள் இருக்கு, சூரியன் சந்திரனுக்கு மட்டும் ஒரு வீடு தான் இருக்குது. அப்ப என்ன ஆகுது? அந்த வீட்டினுடைய ஆதிபத்திய பலனையும் தருது. இது அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தியில. ரைட். இதெல்லாம் எப்படி சார் தருது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல, ஏன் எப்படி எதற்குன்னு வருதுல. அது மேல எப்படி தருது அப்படின்னு வரும் பொழுது இங்க நட்சத்திர சாரம் அப்படின்னு ஒண்ணு எடுத்துக்கணும். இதன் வழியாக வருது சார், இதன் மூலமாக இது நடக்குது சார், இந்த வழியாக போனாதான் சார் இந்த ஊருக்கு போக முடியும் சொல்றோம்ல, அது போல அதான் சாரம். அப்ப நட்சத்திர சாரம்ங்கிறது அந்த கிரகத்தினுடைய தசாபுத்திக்கு உறுதுணையாக இருக்குது, வழித்துணையா நிக்குது, இதன் மூலமாக இந்த பலன் நடக்க வைக்குது சார் அப்படின்னு அர்த்தம். அப்ப நட்சத்திர சாரம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ரைட். இப்ப பாதகாதிபதிக்கு வரலாம். பாதகாதிபதி அப்படின்னு வரும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் மாறுபட்டா நிக்குது. முக்கியமா மூணா பிரிச்சிருக்கிறாங்க, சரஸ்திர உபயம்னு பனிரெண்டு வீடை நாலா பிரிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் முக்கியமா சரஸ்திர உபயம் அப்படின்னு இருக்கும். சர வீடு, ஸ்திர வீடு, உபய வீடுன்னு. அப்ப சர ராசிக்கு அப்படின்னு வரும்பொழுது சரராசிக்குன்னு வரும் பொழுது எந்த பாவகம்? பதினோராவது பாவகம் பாதகாதிபதி. ஸ்திர ராசிக்கு அப்படின்னு வரும் பொழுது ஒன்பதாவது பாவகம் பாதகாதிபதி. உபய ராசிக்குன்னு வரும் பொழுது ஏழாவது பாவகம் பாதகாதிபதி அப்படின்னு வருதுங்க. இந்த பாதகாதிபதி பாதக என்ன பண்ணும்? பாதகத்தன்மை பண்ணும் அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த கிரகம் என்ன கிரகமோ அதனுடைய காரக ஆதிபத்தியத்தின் மூலமாக உங்களுக்கு மன அழுத்தம், மன நெருக்கடி, மன உளைச்சல் அப்படிங்கிறத கொடுக்கணுங்க. இவ்வளவுதான் விஷயம். நீங்க மன சஞ்சலம் படணும். ஒரு ஜென்ம சனியில ஒரு மன அழுத்தம் உங்களுக்கு வரும் பார்த்திருக்கீங்களா? அது மாதிரியான ஒரு துன்பத்தை பாதகாதிபதி உங்களுக்கு தருகிறார். நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. இப்படி பண்ணுத, இப்படி பண்றாங்களே, இப்படி செய்யறாங்களே, இப்படிங்கிற மாதிரியான ஒரு சம்பவம் உங்களுக்கு நடக்குதுன்னா அதான் பாதக பாதகத்தன்மையினுடைய வேலை அப்படின்னு எடுத்துக்கணும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது ஓகேவா, ஒரு ஜாதகத்தில் பாதகாதிபதி எப்படியெல்லாம் பலன் தருவார் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஒரே ஒரு சின்ன ஒரு உதாரண சாட்டை மட்டும் வச்சுட்டு போய்க்கலாம். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்கிரீன்ல வரும் பாருங்க. ஸோ இப்ப மிதுன லக்னம், மிதுன லக்னத்திற்கு குரு யாரு? பாதகாதிபதி. ஏன்? இது உபயராசி. உபயராசிக்கு இப்ப நான் என்ன சொன்னேன்? ஏழாம் பாவகம் பாவகாதிபதி பாதகாதிபதி. ஓகேவா? இப்ப குருவினுடைய தசாபுத்தியில தான் பாதக பாதகாதிபதியினுடைய வேலை நடக்கணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குருவோட தசையில பாதகாதிபதி நடக்காது. சொல்லுவாங்க குருவினுடைய தசாபுத்தியில தான் பாதகம் வேலை நடக்கும் அப்படின்னு. நான் சொல்றேன், எந்த தசாபுத்தியா இருந்தாலும் சரி, இந்த குருவினுடைய தொடர்பு இருந்தா போதும், கன்ஃபார்மா அந்த காலகட்டம் பாதகத்தன்மை நடக்கும். எப்படி எடுத்துக்கலாமா? லக்னாதிபதி புதன். ஓகே, சோ இப்ப லக்னாதிபதியான புதன் குருவினுடைய நட்சத்திரம் சாரம் உட்கார்ந்திருக்கார். எப்படி உட்கார்ந்திருக்கார்? இப்ப பாருங்க, புதன் இங்க உட்கார்ந்திருக்கார் அல்லது இங்க உட்கார்ந்திருக்கார். ஓகேவா? சோ ரெண்டு இடத்துல உட்கார்ந்தாலும் புதன் பலம் பலம் தான். ஓகேவா? ஆனா பத்தாம் இடமான இந்த மீன ராசியில புதன் உட்கார்ந்திருக்கும் போது அதிபலமாயிடுவார், நீச்சபங்க ராஜயோகத்துக்கு போயிடுவார். சரி, இந்த ரெண்டு வீட்டுல உட்கார்ந்ததுனாலே புதன் பாதகத்தன்மை வேலை செய்வாரா? அப்படி கிடையாது. எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்திருக்கார்? பூரட்டாதி நட்சத்திரத்துல உட்கார்ந்திருக்காரா? Yes, confirm. அப்ப பூரட்டாதி நட்சத்திரத்துல உட்கார்ந்து ஒரு என்னுடைய திசையில புதன் தசை புதன் புத்தி ஸ்டார்ட் ஆன உடனே என்னாகும்? உங்களுக்கு ஏழாம் இடத்தின் வழியாக பாதகத்தன்மை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்ப பாதகத்தை பாதகம் என்ன செய்யுங்கிறத சொல்லிட்டேன். குரு மரியாதை, கௌரவ இழப்பு, மன உளைச்சல், குழந்தை இருந்தாங்கன்னா குழந்தையின் மூலமாக மன உளைச்சல், முக்கியமா அது ஏழாம் இடங்கிறது மனைவி. அப்ப மனைவியின் மூலமாக ப்ராப்ளம், இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்க. எப்ப? குரு தசையில இல்ல, புதன் தசை புதன் புத்தியில ஃபேஸ் பண்ணுவீங்க.
ரைட், நான் அது இல்லை, வேற ஒரு தசை போகுது, சூரிய தசை போகுது. எஸ், சூரிய திசையில புதன் புத்தி, எந்தெந்த தசையோ அதுல புதன் புத்தி உள்ள வரும் பொழுது கன்ஃபார்மா இதனுடைய பாதகத்தன்மை கண்டிப்பாக கிராஸ் பண்ணி போகும். ஆனா எந்த அளவுக்கு பலமா இருக்கும், எந்த அளவுக்கு பலவீனமா இருக்குங்கிறத பொறுத்து ஒன்னு ரெண்டு மூணு நாலுல அந்த கிரகத்தினுடைய திசையை வள அளவிடலாம். இப்ப இங்க குரு தசை வரும்போது பாதகத்தன்மை உச்சமா இருக்கும், கன்ஃபார்ம் பாதகம் அதிபயங்கரமா இருக்கும்னு சொல்லலாம். புதன் தசா புத்தியில வரும் பொழுது அதனுடைய தன்மை குறைவாக இருக்குமே தவிர இல்லைன்னு கிடையாது. ஓகேவா? அப்படி எடுத்துக்கணும். ரைட். அதே போலதான் ஒவ்வொருத்தனுடைய தசா புத்திலையும். இல் இன்னொன்னு சந்திரன், இப்ப இந்த ஜாதகத்துல இப்ப குருவின் மூலமாக பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்ட பார்த்தீங்களா? அப்ப குருங்கிறது ஜாதகத்தில் கணவன் மனைவி, கணவன் மனைவிக்கு இடையான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பெருசா வந்துடும் சார். மரியாதை இழப்பு, மரியாதை குறைவு, ஓகே, மன வருத்தம், ரெண்டு பேர்த்துக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அப்ப ரெண்டு பேரும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி என்ன பண்ணுவாங்க? ஒன்னா வாழ்வாங்களா? அடுத்த ஸ்டேஜ் என்ன போகும் நீ காலகட்டத்துல? இல்ல உனக்கு செட் ஆகாது, எனக்கு செட் ஆகாது, வெளில கிளம்பு, இல்ல பிரிஞ்சுக்கலாம் இப்படிங்கிற கேட்டகரி போவாங்க. நான் என்ன சொல்ல வரேன், இப்ப குடும்பமாக வாழ்வது, குடும்பமாக ஒன்னாக வாழ்றது அப்படிங்கிறது இரண்டாவது பாவகம். கணவன் மனைவின்னு சொல்லக்கூடிய பாவகம் ஏழாவது பாவகம். ரெண்டுக்கும் வேறா நிக்குது. ரெண்டாம் பாவகம் நல்லா இருக்குது, ஆனா குடும்பம் பிரியுது அப்படிங்கும் பொழுது நம்ம இந்த ஜாதகத்துக்கு நம்ம என்ன சொல்லலாம்? எஸ், கன்ஃபார்மா ரீயூனியன் ஆயிடுவாங்க, பயப்படாதீங்க சார், பயப்பட வேண்டாம், மறுபடியும் ஒன் ஒற்றுமையாக வருவாங்கன்னு சொல்லலாம். இப்ப இன்னொரு பாயிண்ட் சொல்றேன் பாருங்க. சந்திரன் இங்கே இருக்குது. இப்ப நான் சொன்ன பாயிண்ட் அப்படியே இருக்குது. இப்ப ஏழாம் பாவகாதிபதி பலம், இப்ப கன்ஃபார்மா குடும்ப பிரச்சனை உண்டு, குடும்ப பிரிவுங்கிறது உண்டு. சந்திரன் ரெண்டாம் இடத்துல பலம், எஸ், அப்ப மறுபடியும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க. இது சின்ன புள்ள விளையாட்டு மாதிரி, சண்டை போட்டு சண்டை போட்டுவாங்க, சேர்ந்துக்குவாங்க, ரைட், ஓகே. ஆனா இந்த சந்திரன் கடகராசியில புனர்பூசம் அப்படிங்கிற ஒரு நட்சத்திரத்துல உட்காந்துட்டாருன்னு வச்சுங்க, இங்க ரெண்டாம் பாவகாதி பலமா இருந்தாலும் சரி கன்ஃபார்ம் பிரிவு தான். அப்ப என்ன ஆகுது? இங்க இடத்துல எது வேலை செய்யுது? நட்சத்திர சாரம் வேலை செய்யுது. அப்ப புதன் அங்க என்ன லக்னாதிபதியாக இருந்தாலும் குடும்பத்தை பிரிக்கிறாரு. இங்க சந்திரன் ரெண்டாம் அதிபதி குடும்ப அதிபதியாக இருந்தாலும் குடும்பத்தை பிரிக்கிறாரு. அப்ப குடும்பாதிபதியே குடும்பத்தை பிரிக்கிறாரு. ஓகேவா? குடும்பாதிபதி பலமாக இருந்தும் குடும்பத்தை பிரிக்கும் ஜாதகம் எப்படி இருக்கும்? தான் இப்படிதான் இருக்கும். அப்ப நம்ம என்ன சொல்லுவோம் ஜோசியத்துல? ரெண்டாம் இடம் பலமா நிக்குதா, உனக்கு ஒரு நல்ல குடும்பம் இருக்கியா போயா அப்படின்னு சொல்லிட்டோம்னா, இந்த ஜாதகத்துல ரெண்டாம் இடம் பலமா தான் நிக்குது, ஆனா குடும்பத்தையும் பிரிக்குது. சோ அப்ப எது ரொம்ப முக்கியம்? சாரம் ரொம்ப முக்கியம், நட்சத்திர சாரம் முக்கியம். ஓகேவா? சோ இப்படிதான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர எந்த தசாபுத்தியில் இந்த குருவினுடைய புத்தி வருது அல்லது குரு சாரம் பெற்று, இப்ப சூரிய திசை நம்ம ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன், சூரிய திசையில குரு புத்தி வந்தாலும் பிரச்சனை, புதன் புத்தி வந்தாலும் பிரச்சனை, சந்திர புத்தி வந்தாலும் பிரச்சனை சாரிங்க இந்த ஜாதகத்துக்கு. ஏன்? இந்த நான் சொல்லக்கூடிய மூணுமே குருவினுடைய தொடர்புல நிக்குது. இந்த புதனும் சந்திரனும் குருவினுடைய தொடர்புல நிக்குது. ஸோ இப்போ கன்ஃபார்மா இந்த புத்தியிலலாம் பிரச்சனைகள் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஓகேவா? இதை எப்படி கண்ட்ரோல் பண்றது?
இந்த இடத்துல சனி மட்டும் இருந்தா போதும். ஓகே, இப்ப என்ன ஆகுது? வரும், ஆனா வராது இப்படிங்கிற கேட்டகரிக்கு போயிடும். கண்ட்ரோல் ஆயிடும். சின்ன சின்னதா வாக்குவாதங்கள் வரும், ஆனா குடும்பத்தெல்லாம் பிரச்சனை கொடுக்காது. இங்க சனி சனி குருவை பார்க்கறதுனால பாதகாதிபதியினுடைய தன்மையை குறைச்சிடுறாரு. ஓகேவா? ஆனா சனி ரெண்டாம் இடத்தையும் பார்த்து ரெண்டாம் இடத்தையும் குறை அடி வாங்கி வைக்கிறாரு. இப்ப ரெண்டாம் இடத்தை சனி பார்த்தா நல்லதா அப்படின்னா வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுவாங்க, பொருளாதார சிக்கல்கள் நிறைய இருக்கும், குடும்பத்தை அப்படியே ரன் பண்ணி ஆகணும். அப்ப பொருளாதாரத்துக்காக தான் சண்டை சச்சரவுகள் வீட்டுல வரும். சொல்ல முடியுமா? இப்ப சனி என்ன ஆகுது? குடும்பத்தை பிரிக்குதா? பாதகத்தன்மையை குறைச்சிருது. ஓகேவா? கணவன் மனைவி ஒற்றுமையை ஓரளவுக்கு கொடுக்குது, ஆனா சண்டை சச்சரவுல கொடுக்குது. இந்த இடத்துல சனி பார்வையும் கொடுக்குது, ஆனா குடும்பத்தை பிரிக்கிற அளவு கொடுக்காது. ஏன் கொடுக்காது? இங்க இந்த சனி யார் இந்த லக்னத்துக்கு? பாக்யாதிபதி. இப்ப பாக்யாதிபதி ஒரு ஜாதகத்தை கெடுக்க மாட்டார். ஓகே, அவரை காரக கெடுதலை கொடு கொடுத்தாலும் ஆதிபத்திய நன்மையை கண்டிப்பா கொடுப்பார். இந்த ஜாதகத்துக்கு சனி யாரு? ஒன்பதாம் பாவம். அப்ப என்ன ஆகுது? ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குது அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்பா மூலமாக, அப்பாவின் சொந்தக்காரங்க மூலமாக உங்களுக்கு ரெண்டாம் இடம் பலமாகுது. அப்ப என்ன அர்த்தம்? உங்க குடும்ப வாழ்க்கை, உங்க குடும்பத்தை கண்ட்ரோல் பண்றது ஒரு அப்பா சொந்தக்காரங்க, அல்லது அப்பா அப்பா செய்த புண்ணியம், அப்பாவின் மூலமாக வரக்கூடிய வருமானம், அப்பா கொடுக்கக்கூடிய காசு, சொத்து பத்து, இதெல்லாம் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை என்ன ஆகுது? பலப்படுத்துது. இங்க சனியினுடைய பார்வையில் ஆதிபத்தியமும் இருக்குதுன்னு அர்த்தம். ஆனா என்ன பண்றாரு? திட்டிக்கிட்டே கொடுக்குறாரு. சனி என்னங்கிறது பாவகிரகம் தானே, இந்த மெத்தட்ல போகும். அப்ப சனி பார்வை இங்க கெடுக்கல, குரு இங்க கெடுக்கிறாரு உபயலக்கணங்களுக்கு. ஸோ அப்படி பார்க்கணும். ஸோ அதனால பாதகாதிபதி தான் ரொம்ப முக்கியம். இங்க இன்னைக்கு நம்ம பார்க்கறது பாதகாதிபதி. அப்ப பாதகாதிபதி ஒரு ஜாதகத்தில் பலமா இருந்தா கெடுதல் உண்டு. பாதகாதிபதி நட்சத்திரம் சாரம் வாங்கின கிரகங்களும் அதனுடைய தசாபுத்தியில கெடுதல்கள் கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? நட்சத்திர சாரத்தின் வழியாக. எப்படி எப்படிலாம் கொடுக்கும்? அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தின் மூலமாக. அந்த ஆதிபத்தியம் எந்த வீடு? ஏழாம் வீடு. அப்ப கணவன் அல்லது மனைவி, நண்பர்கள், இதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக ப்ராப்ளம் உண்டு சொல்ல முடியும். அதோடு சேர்த்து தான் இங்க ரெண்டாம் பாவகாதிபதி பலமா இருந்தும் குடும்ப பிரிவு. அப்ப காரணம் அங்க பாதகாதிபதி நட்சத்திரத்துல உட்கார்ந்ததுனால இந்த பிரிவு கொடுக்குது. இல்லைன்னா அங்க கண்டிப்பா பிரிவு இல்லை, மறுபடியும் ரீயூனியன் ஆயிடுவாங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ரைட். ஸோ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் பாதகாதிபதி விஷயத்துல. இந்த பாதகாதிபதி நான் உபயராசிக்கு மட்டும்தான் எடுத்தேன், ஏன்னா இதுதான் கொஞ்சம் குழப்பற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ மற்ற சரராசி ஸ்திரராசிக்கு நான் சொல்லலை. இது ஒன்று உங்களுக்கு ஈஸியாக கொஞ்சம் புரியும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாயிண்ட் எடுத்தேன். இங்கே சனியினுடைய பார்வை உச்சத்துல இருந்து பார்க்குது ரெண்டாம் இடத்தை அப்படிங்கிறதுனால இந்த பாயிண்ட்டை நான் எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? ஸோ இந்த ஜாதகத்தில் சனி பார்வை நன்மை, ஆனால் குரு கெடுதல் தருது இப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் சேர்த்து உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த உபயராசியை உதாரணமாக எடுத்து உங்களுக்கு சொன்னேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய இந்த ஜாதக உதாரணம், இந்த கிரக சேர்க்கை உதாரணத்தில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்வி ஏதாவது இருந்துச்சுனாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரைட், ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.